பாட்டி, இவங்க என்ன சொல்கிறாங்க? சாவித்திரி, இது மாணிக்கத்தோட எல்லை. இங்கே இந்த மண்ணில் அந்த மாணிக்கத்துக்கு தெரியாமல் ஒரு பிடி மண்ணை கூட யாரும் அள்ளிட்டு போக முடியாது. யார் பாட்டி அந்த மாணிக்கம்? மண்ணுக்கும் இந்த மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் தாம காவல்காரன். பாத்தியா தாயி, பொண்ணு எப்படி வந்துச்சு பாத்தியா? மாணிக்கம், இங்கே வாயா. இதுதான் என்னோட பேத்தி, லண்டன்ல இருந்து வந்திருக்கா. வணக்கம் சொல்லிக்கோ ஆத்தா. வணக்கம். ம், வணக்கம். தம்பி. ம், ஆத்தா அஞ்சலைப்பட்டி வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்ல சொல்லுச்சு. கிளவி அங்கே எதுக்கு போனா? இல்லைப்பா, சாவித்திரி அவங்க அப்பா கட்டி வச்ச கோயில் அங்கே இருக்குல்ல, அதை பார்க்கணுன்னு அந்த பிள்ளை ரொம்ப பிரியப்பட்டிருக்கு. அதனால தான் ஆத்தா கூட்டிகிட்டு போயிருக்கு. சரி சரி, நீ போ. பாட்டி, ஏன் பாட்டி கோயில் இப்படி கிடக்குது? என்ன பாட்டி கோயிலை சுத்தமே பண்ண மாட்டாங்களா? பூட்டு போட்டிருக்காங்க. உங்கள் மாமன் இருக்கானே, அவன் இந்த ஊருக்காரங்கக்கிட்ட எப்படி சண்டை போட்டான்னு தெரியுமா? கோமணம் கூட கட்டுறதுக்கு வக்கில்ல, நீங்கள் கும்பிட்றதுக்கா எங்கள் மாமன் உங்களுக்கு கோயில் கட்டி வச்சான்? அவங்களுக்கு பரிவட்டம் கட்டலைன்னா அவனுக்கு ஆத்திரம். எனக்கு ஊர் மக்களுக்கு சண்டை. ஊர் மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏன்பா அரை வயிற்று கஞ்சிக்காக நாங்கள் உழைச்சி சாப்பிட்ற பரம்பரை நாங்கள். பரம்பரை பரம்பரையாக மாணிக்கம் அவங்களுக்கு தான் பரம்பரை கட்டுவாங்க. ஆனால் அந்த பரிவட்டம் மாணிக்கம் அவங்க சண்டை வந்து எல்லாமே போச்சு. அதிலேருந்து அந்த கோயிலை இழுத்து மூடிட்டாங்க. தாய் மாமே எனக்கு பரிவட்டம் கட்டாத இந்த கோயிலை யாரும் கும்பிடக்கூடாதுன்னு இழுத்து மூடிட்டான். கோயிலை பூட்டி 5 வருஷம் ஆகுது. ஒவ்வொரு வருஷமும் எல்லா மக்களும் சாமி கும்பிடணும்னு வருவாங்க. இந்த மக்கள் ஒன்று சேர்ந்து கும்பிட வந்தாங்கன்னா உன் மாமனுக்கு தான் பொறுக்காதே, யாரையாவது வெட்டி போடுறான். அதனால தான் யாரும் கும்பிட மாட்டேங்காங்க தாயி. ஆனால் இந்த கோயிலை எப்போ திறக்கணுமோ அப்போ திறக்கணும். இந்த கருப்பசாமி தான் அதுக்கு ஒரு வழியை சொல்லணும். விட்றா விட்றா, அவளை விடுடா. டேய் அறிவு கட்டவனே, அண்ணியை போய் கையை பிடிச்சி எடுத்துட்டியே. அண்ணி அம்மாவுக்கு சமாதானம். ஏன்டா உன் புத்தி இப்படி போகுது? எல்லாம் ஒரு மனுஷனா இல்லை மிருகமா? இதுக்கும் தாரத்துக்கும் தர வித்தியாசம் தெரியாத தரங்கட்டன். எல்லாம் ஒரு மனுஷன். போடா வெளியே, வெளியே போ. ஐ அழாதம்மா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. தைரியமாக இருமா, நீ தைரியமாக இரு, அழக்கூடாது. ஏ வெள்ளையம்மா, இங்கே வாடி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? சொல்லு ஆத்தா. போய் மாணிக்கத்தை வர சொல்லு. ஆத்தா, ஆ மாணிக்கம், கூட்டிகிட்டு வர சொன்னலைக்கலாமே. ஆமாய்யா. மாணிக்கம், ஜானகி இறந்ததுலேருந்து என் பேத்தி சாவித்திரி என்னமோ ஒரு மாதிரியாக இருக்கா. இருந்தால் அவளுக்கு அவளோட ஞாபகமாகவே இருக்கும். அதனால் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயா. தம்பி தங்கச்சி கூட அவள் பேசிகிட்டு இருந்தா அவள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சரியா தான், கூட்டிகிட்டு போகிறேன்.